ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் ஷார்ட்ஸ் வியூஸ் போல வியூஸ் போலன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ஷார்ட்ஸ் வியூஸ் போகிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போகுதோ இதை விட ஒரு பத்து மடங்கு வியூஸ் அதிகமாக போகும் ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வீடியோ ரெக்கார்டு பண்ணி அப்லோடு பண்ணாலும் சரி ஷார்ட்ஸ் வீடியோவை, இல்லை ஷார்ட்ஸ் டைரெக்டாக நீங்கள் அப்படியே ஃபேஸை காமிச்சோ ஃபேஸை காமிக்கையோ அப்லோடு பண்ணாலும் சரி, இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தரமான வியூஸ் போகும். அதாவது இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இது மாதிரி ஷார்ட்ஸை நான் ஃபஸ்ட்டு வீடியோவை மேக் பண்ணி வச்சுட்டேன், அதுக்கப்புறமா ஷார்ட்ஸ் அப்லோடு பண்ண போகிறேன். அப்போ தான் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு உடனே ஒரு ரெண்டு நாளையில் மூணு நாளையில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும்னாலோ எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. ஓகே, பெய்ட் சர்வீஸ் தான். ஓகேங்களா? ஓகே, வாங்க என்ன ட்ரிக் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஷார்ட்ஸு க்ரியேட் ஆப்ஷனை கொடுத்துருங்க, ஷார்ட்ஸ்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்க வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போதைக்கு உள்ள வீடியோவாக இருந்தாலும் சரி, எந்த வீடியோவோ அதை அப்லோடு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்க வீடியோவே அப்லோடு பண்ணேன் ஷார்ட்ஸில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஓகேயா? அப்லோடு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டன்னுன்னு கொடுத்துட்றேன். டன்னுன்னு கொடுத்ததுக்கப்புறமா ப்ராசஸிங் ஆகும். ப்ராசஸிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஆப்ஷன் கேட்கும். அதில் நம்ம ஆடியோவை, அதாவது இப்போதைக்கு ரெக்கமெண்டடுன்னு உங் ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு சாங்ஸ் வந்து ரெக்கமெண்டேஷனில் இருக்கும். ஓகேங்களா? உங்கள் சேனலுக்கு எந்த சாங் இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா வந்து அந்த ரெக்கமெண்டேஷன் சாங்ஸை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னம்னா நல்ல வியூஸ் வரும். அதே மாதிரி டாப் சாங்ஸ்னும் இப்போ புதுசாக ஷார்ட்ஸில் கொடுத்துருக்காங்க, ரெக்கமெண்டேஷன் சாங்ஸ்னும் கொடுத்துருக்காங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம யூஸ் அப்படி யூஸ் பண்ணோம்னா நல்ல ஒரு வியூஸ் வரும். இப்போ ஆட் சவுண்டுன்னு இருக்கு மேலே, அதை நான் கொடுக்குறேன். ஆட் சவுண்டுன்னு கொடுத்தோன்னே இப்போ இதில் ரெக்கமெண்டடுன்னு இருக்குல்ல, இதில் ஏதோ ஒரு சாங்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெக்கமெண்டேஷன் சாங்கை நான் சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ மேலே ரைட் சைடில் ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? ஃபில்டர் ஆப்ஷனில் ஒரிஜினல் சவுண்டை ஃபுல் பண்ணிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ரெக்கமெண்டேஷன் சவுண்டை வந்து ஒரு பாயிண்டில் வச்சுக்கோங்க.
யூடியூப் ஷார்ட்ஸ் வியூஸ் போல வியூஸ் போலன்னு நிறைய பேர் சொல்லிட்டு கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஓகேங்களா? உங்களுடைய வீடியோவோட ஒரிஜினல் சவுண்டை ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
ஸோ ஷார்ட்ஸ் வியூஸ் போகிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு சொல்லித்தரேன்.
இந்த ரெக்கமெண்டேஷன் இதை வந்து சின்னதாக வந்து ஒரு பாயிண்டில் வச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் அந்த ட்ரெண்டிங் சாங்கும் ஆட் ஆயிரும்.
ஸோ இந்த வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போகுதோ இதை விட ஒரு பத்து மடங்கு வியூஸ் அதிகமாக போகும் ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஓகேங்களா? அப்போ நிறைய யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணும் உங்களுடைய வீடியோக்களை. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகேங்களா?
நன்றி.
நீங்கள் வீடியோ ரெக்கார்டு பண்ணி.